உங்களுடைய பார்வை சரியான விதத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளாக பிரவேசிப்பீர்கள். தேவன் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தின ஆயத்தமாக்கின ஆசீர்வாதத்துக்குள்ளாக பிரவேசிப்பீங்க. உங்களுடைய பார்வை சரியில்லாம இருந்துச்சுன்னா நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. பிரச்சனை வருகிற போது அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் முக்கியம். மழை வருது, விவசாயி மழை வரும்போது எப்படி பார்க்கறான் அப்படின்னா, ஓ இன்னைக்கு நல்ல மழை வந்துருச்சு, என் காட்டுல நான் விவசாயம் பண்ணிருக்கிறேன், நல்ல செழுமையான நல்ல அறுவடை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி வெட்டிங் பிளான் பண்றவன், கல்யாணத்தை ஆர்கனைஸ் பண்றவன் என்ன நினைக்கிறான், ஐயோ மழை வந்துருச்சு, இன்னைக்கு ப்ரோக்ராம் தடைப்பட்டுடுமே, ப்ரோக்ராம் நடக்காதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், பாக்குறான். குழந்தைங்க மழையை வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, இன்னைக்கு மழை வரப்போது நம்ம மழையில போய் ஜாலியா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பாக்கலாம் அப்படின்னு யோசிக்குது. ஆனா பெத்தவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஐயோ மழை வந்துருச்சு, என் குழந்தை போய் விளையாண்டுச்சுன்னா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணுமே, சளி பிடிச்சிக்குமே, காய்ச்சல் வந்துருமே அப்படி என்ன செய்யறாங்கன்னா, அந்த அந்த ஒரு காரியத்தை நாலு வகையான மக்கள் நாலு வகையாக பார்க்கிறார்கள். அது போல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரலாம். இந்த இந்த அந்த நிராகரிப்பு, மனுஷர்களாலே நிராகரிக்கப்படலாம். நாம் எதிர்பார்த்த கதவுகள் அடைக்கப்பட்ட மாதிரி தெரியலாம். ஆனால் நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அந்த காரியத்துக்கு ரொம்ப நாள் காத்திருக்கிறோம். ஏன் ஆண்டவர் டிலே பண்றாரு, ஏன் என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் இன்னும் நம்ம காத்திருக்கிறோம், ஏன் வந்து இன்னும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கலாம். நம்ம செய்யற காரியங்கள் சில நேரத்துல வாய்க்காம போகலாம், போற பக்கம் எல்லாம் தோல்வி நமக்கு உண்டா இருக்கிறது. இப்படி பல காரியங்கள் நெகட்டிவான நம்முடைய காரியம் நடக்கும்போது சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, தேவன் மேல கோபத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. தேவன் எனக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாரு, என்னை காத்திருக்க செய்யறாரு, தேவன் எனக்கு நன்மை செய்ய மாட்டேங்கிறாரு, இன்னும் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஆண்டவர் வந்து ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி தேவன் மேல கோச்சுக்கலாம். இல்லைன்னா நான் மட்டும்தான் பிரச்சனையில மாட்டிக்கிறேன், எந்த ஆண்டவர் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். விசுவாசம் இல்லாம போயிடலாம், நம்பிக்கை இல்லாத மாதிரி போயிடலாம். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ற வாழ்க்கையை விட்டுடுவாங்க, பைபிள் படிக்கிற வாழ்க்கையை விட்டுடுவாங்க. ஒரு விரக்தி பாத்தீங்கன்னா மனசுல உண்டாகும். ஆனால் நாம் பிரச்சனைகளை இப்படி பார்க்க கூடாது. ஐயோ நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே, எனக்கு ரொம்ப உபத்திரம் வந்துருச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு, யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, மக்கள் எல்லாம் என்னை கைவிட்டாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம கூடயே இருப்பாங்க, நமக்கு உதவி செய்வாங்க, ஆனா என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கான அடையாளம் அப்படின்னா, காட் உங்களை வந்து பண்ணுகிறார். தேவன் உங்களுக்கு ஏற்கனவே எல்லாவற்றையும் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அந்த ஆயத்தமாக்கினதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் தேவன். எதன் மூலமாக தேவன் ஆயத்தப்படுத்துகிறார்? இந்த பிரச்சனைகளின் மூலமாக தேவன் நம்மை பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்காக தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் ஆயத்தமாக்கி விட்டு ஒரு கல்யாணத்துல சாப்பாட்டையெல்லாம் ஆயத்தமாக்கி வைத்துட்டு கல்யாணத்துக்கு ஆளுங்க வராம போயிட்டா ப்ரிப்பேர் பண்ண எல்லா சாப்பாடும் வீணா மாறிடும். அது மாதிரி தேவன் நமக்கு ஆயத்தமாக்கின பெரிய ஆசீர்வாதத்தை, பெரிய சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அறிவில்லாமல் இருக்கிற போது, புத்தி இல்லாமல் இருக்கிற போது, அதை குறித்ததான ஒரு தெளிவான எண்ணங்கள் நமக்கு இல்லாத போது தேவன் நம்மை தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு, தேவன் ஆயத்தமாக்கினதை சுதந்திரிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மூலமாக தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார், நம்மை ப்ரிப்பேர் பண்ணுகிறார். பிரச்சனை எப்படி பார்க்கணும்? பிரச்சனையை பிரச்சனையா பார்க்க கூடாது. பிரச்சனைகளையும் தோல்விகளையும் நிராகரிப்பையும் கைவிடப்படுவதிலையும் க்ளோஸ் பண்ணின டோரையும் நம்ம எப்படி பார்க்கணும்னா, காட் வந்து தேவன் நம்மை நல்ல ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும். நம்முடைய பார்வை தான் ரொம்ப முக்கியம். நீங்க எப்படி பாக்குறீங்க? வேதாகமம் சொல்லுகிறது, உன் கண் நல்லா இருந்த கண்ணு நல்லா இருந்துச்சுன்னா உன் சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். உன் கண்ணு நல்லா இல்லைன்னா உன்னுடைய சரீரம் ஆரோக்கியமா இருக்காது என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்போ உங்களுடைய பார்வை சரியான விதத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ளாக பிரவேசிப்பீர்கள். தேவன் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தின ஆயத்தமாக்கின ஆசீர்வாதத்துக்குள்ளாக பிரவேசிப்பீங்க. உங்களுடைய பார்வை சரியில்லாம இருந்துச்சுன்னா நீங்கள் ஆசீர்வாதத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது.